ஓரளவுக்கு சைஸாக இருக்கட்டும்ன்ட்டு ரொம்ப ம்
ம் பேபி முட்டைகோஸா? சின்ன சின்னதாக இருக்குது, அழகா.
இது வந்து லைன் கீரை.
அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது
ம் அடேங்கப்பா,
இருபது இருபது ரூபா.
பரவாயில்லையே. கொத்தமல்லி இந்த தடவை கூட இருக்கும் போல இருக்க.
ம் இந்த தேங்காய் வந்து சில்லறை இல்லை, வேறு ஒரு கடை, அந்த கடையில் பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க அந்த தேங்காய்.
முள்ளங்கி. ம் பரவாயில்லையே, பத்து ரூபா பத்து ரூபா தேங்காய்.
இது எந்த கடையில் வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. இது வந்து குருவித்தலை பாவக்காய், குருவித்தலை பாவக்காய், நாட்டு பாவக்காய். புதினா கொத்தமல்லிலாம் வந்து எண்பது ரூபாய்க்கு கட்டு விற்றுச்சு இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னே.
ம்
இப்போ மறுபடியும் இருபது ரூபாய்க்கே வந்துருச்சு.
எது எது எதுக்கு ஏறுது, எது எது எதுக்கு இறங்குதுன்னே தெரியும்.
ஆமாம்.
கிருஷ்ணனிம்மா, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
என்ன கண்ணு? ஆ போயிட்டு வந்தாச்சு.
சரி, என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம்.
இன்னைக்கு எதுமா ரேட் அதிகம்?
இன்றைக்கா சின்ன வெங்காயம்தான். சின்ன வெங்காயம் வந்து பெருசாக இருக்கிறது எழுபது ரூபா.
ம்
இது பெரிய வெங்காயம் ஐம்பது ரூபா.
ம் ஐம்பது ரூபாவா?
ம் நான் ஓரளவுக்கு சைஸாக இருக்கட்டும்ன்ட்டு ரொம்ப பெருசு பெருசானா அது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது.
ம் ம் ம்
அதனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான் எடுத்தேன்.
ம் மீடியம் சைஸ் தான் கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இப்போலாம் ரொம்ப பெருசும் வர்றதில்ல வெங்காயம்.
ஆமாம், அப்போல்லாம் பெருசு பெருசாக இருக்கும்.
ம் ம்
இந்த முட்டைக்கோஸ் வந்து கூறு,
ம்
இது வந்து இருபது ரூபா.
பாருடா, பேபி முட்டைகோஸா? சின்ன சின்னதாக இருக்குது, அழகா.
ம் குட்டி குட்டியாக இருந்ததா?
ஆ
இது வந்து லைன் கீரை, செங்கீரை மாதிரியே இருக்குது. பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இது ஒரு கீரை.
ம் இது பத்து ரூபா கட்டு.
ம் பரவாயில்லையே, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது,
ம்
நல்லா இருக்குது.
பீட்ரூட்டு இருபது ரூபா.
பீட்ரூட்டா?
ம்
இன்றைக்கி எவனும் எதுவும் ஏமாத்தலையே.
யார்? கேரட்டு தான் இது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
இது இருபது ரூபா ரேட்டு. ஆனால் ஜாஸ்தி தான் ஆனால் இது.
கேரட் ரேட் ஏறி போச்சா?
அதான் நாலு தான் கொடுக்குது. ஒரு பாட்டி தான் சேர்த்தி கொடுன்னா, ஆஹா கேட்காத கண்ணு, இவ்வளோதான் கண்ணு வரும் அப்படிங்குது.
ம் ம்
என்ன பண்ணுறது?
தேங்காய் எவ்வளோ ஒன்று?
தேங்காய் வந்து பதினஞ்சு ரூபா ஒரு தேங்காய்.
பதினஞ்சு. பரவாயில்ல, பரவாயில்ல தானேம்மா?
பரவாயில்ல. இது இருபது ரூபாய்க்கு வாங்கினா இது இப்போ பதினஞ்சு தான்.
ம்
இஞ்சி வந்து இருபது ரூபா.
கால் கிலோ கணக்கெலாம் இல்லை, கூறு கணக்கா?
ஆ, கூறு கூறு.
நல்லா தான் இருக்குது.
சின்ன வெங்காயம் இது வந்து ஐம்பது ரூபா.
ம்.
இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது எழுபது ரூபா.
ம் ம்.
சரி, நான் இதே போதும்னு சொல்லிட்டு
பொடி பொடி வெங்காயமாக தான் இருக்கு.
இதை அப்படியே உரிச்சிக்கலாம், அது நாட்டு வெங்காயம் அது அப்படின்ட்டு இதே வாங்கிட்டேன்.
ம்.
அடுத்தது வந்து
கீரை எடுங்க, மேலே இருக்குது.
புதினாவும் கொத்தமல்லியும்.
புதினா கொத்தமல்லி, புதினா சட்னி.
ம்.
அடேங்கப்பா,
இருபது இருபது ரூபா.
பரவாயில்லையே. கொத்தமல்லி இந்த தடவை கூட இருக்கும் போல இருக்கு.
ம். கொட்டிடலாமா?
ம். தக்காளி, முள்ளங்கி.
இந்த தேங்காய் வந்து சில்லற இல்லை, வேறு ஒரு கடை, அந்த கடையில் பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க அந்த தேங்காய்.
ம். பரவாயில்லையே, பத்து ரூபா பத்து ரூபா தேங்காய்.
இது எந்த கடையில் வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. இல்லை, கொத்தமல்லி புதினா வாங்கினேன்.
ம்.
நாற்பது, ரெண்டு கட்டு எடுத்தால் நாற்பதாம், ஒரு கட்டு எடுத்தால் முப்பதாம்.
ம்.
ரெண்டு கட்டு எடுத்துகிட்டு ஐம்பது ரூபா கொடுத்தேன்னா சில்லற இல்லை, ஒரு தேங்காய் தரேன்னு சொல்லிட்டு இது பத்து ரூபாய்க்கு கொடுத்தாரு தேங்காய்கார்.
ம்.
தக்காளி வந்து நாற்பது ரூபாய் கிலோ.
ம் ம்.
இது வந்து குருவித்தலை பாவக்காய், குருவித்தலை பாவக்காய், நாட்டு பாவக்காய்.
நல்லாயிருக்கு.
ம். இது இருபது ரூபா கூறு. முள்ளங்கியும் கூறு இருபது ரூபா.
இந்த தடவை முள்ளங்கியும் பாவக்காவும் தான் அதிகமாக இருக்குது போல இருக்குது.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ம். ஆமாம்.
கொடுக்குற காசுக்கு.
இது வந்து அந்த பக்கம் வாங்குவோம்ல, அங்கே வாங்கினேன், அதனால் பரவாயில்ல இது.
ம். இதுதான் சந்தையில் அந்த வெளியில் முன்னாடி போட்டு விற்கிறவங்க.
ம். ஆமாம், அந்த மாதிரி உள்ள கேட்டு காசுன்னுவாங்கள்ல, அது இல்லாமல் உட்காந்து விற்கிறாங்கள்ல, அவங்க கொஞ்சம் சேர்த்து கூட வைப்பாங்க.
ம். ம்.
அதனால் அங்கே பரவாயில்ல. இது இருபது, முள்ளங்கி இருபது.
பரவாயில்ல.
இன்னைக்கு இவ்வளோதான்.
இன்னைக்கு சந்தை செலவுகள் அவ்வளோதான்.
எவ்வளோமாச்சு மொத்தமாக உருப்படி?
இதே நானூறுரூபா ஆயிடுச்சு.
நானூறுரூபாவா?
ஆமாம்,
ம்
அது வெங்காயம் எல்லாம் இருபது இருபது இருபதுன்னு கணக்கு போட்டால் கூட எவ்வளோ வருது?
ம்
தேங்காவிலேயே வந்து எழுபது ரூபா தேங்காய், வெங்காயம் நூறு இரநூறு, இதில் நாற்பது, அது இருபது, இது இருபது, எல்லாம் இருபது இருபது இருபதுன்ட்டு ரேட்டு தான் முந்நூற்றி எழுபது ரூபா வந்துருச்சு.
காய் கடை போட்டால் கூட பொழைச்சிக்கலாம் போல. ம்
சிம்பிளாக கம்மியாக வாங்கலான்னு தான் போனேன், அதே இவ்வளோ ரேட்டு.
ம் சரி.
ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டோம், பரவாயில்ல. ம்
ம் ஏதோ சந்தை வீடியோ தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஆமாம்,
யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது.
உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க.
ஆமாம்.
தக்காளி, வெங்காயம் எல்லாமே.
ம்
புதினா கொத்தமல்லிலாம் வந்து எண்பது ரூபாய்க்கு கட்டு விற்றுச்சு இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னே.
ம்
இப்போ மறுபடியும் இருபது ரூபாய்க்கே வந்துருச்சு.
எது எது எதுக்கு ஏறுது, எது எது எதுக்கு இறங்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், புதினா வந்து ரேட்டு கம்மி தான் எப்பயுமே.
ஏம்மா இப்போல்லாம் முகூர்த்தம் முடிஞ்சது தானே?
ஆமாம், இப்போ இந்த மாதம் இந்த கூம்பு அமைஞ்சாக்கா முகூர்த்தம் இல்லை.
அப்போ தான் காய்கறி விலை இன்னும் காய்கறி கம்மியாக இருக்குமா?
ஆ தீபம் தீபம் ஆ கம்மியாக இருக்கும் தீபம்.
சரி. ம்
அதுக்கப்புறம் ரேட் அதிகமாகிடும்.
சரிம்மா.
ம் சரி கண்ணுங்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் கண்ணுங்களா.